அனைவருக்கும் வணக்கம். ரிதன்யாவின் கணவர், மாமனார், மாமியார் தங்களுக்கு ஜாமீன் கேட்டு சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் அதனை விசாரித்த ஹைகோர்ட் கணவனான கவின்குமார், மாமனான ஈஸ்வரமூர்த்தி, மாமியான சித்ராதேவி ஆகியோருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. அதன்படி மூவருமே காலை மாலை போலீசில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக ஏற்கனவே ஆடியோ விசாரணை நடத்தப்பட்டும் உள்ளது. முக்கிய சாட்சிகளிடமும் விசாரணையும் முடிவடைந்து விட்டது என்பதால் மனுதாரர்களை சிறையில் வைத்திருக்க அவசியமில்லை என்று சொல்லி மூவருக்குமே ஜாமீன் வழங்கி கோர்ட்டும் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில்தான் ஏவி நெல்லை மீடியா என்ற யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள வழக்கறிஞரான Shiny J J Xavier, Rithanya வழக்கை பொறுத்தவரை சாட்சிகளை ஓரளவு விசாரித்து விட்டார்கள், அதனை பதிவும் செய்துள்ளனர். இதன் காரணமாகவே ஜாமீனும் தரப்பட்டுள்ளது. எனினும் இந்த வழக்கின் விசாரணையின் போதுதான் யார் மீது தவறு உள்ளது என்பது தெரியவரும். அதே போல ரிதன்யாவுக்கு இதற்கு முன்பு ஏதாவது மனரீதியான பாதிப்பு இருக்கிறதா அல்லது சரியான மன ஓட்டத்தில் தான் அவர் இருந்தாரா, rithanya மிகவும் சென்சிட்டிவான நபரா, எப்படிப்பட்ட பெண் என்பது குறித்தும் விசாரிக்கிறார்கள். ரிதன்யாவுடன் பள்ளி கல்லூரிகளிலும் படித்தவர்கள் உள்ளிட்ட வட்டாரங்களிலும் இருந்தும் இது குறித்து விசாரணை நடக்கிறது. வரதட்சணை கொடுமையின் கீழ் வழக்கு இப்போது பதிவாகவில்லை. வேறு வேறு மூன்று வழக்குகளில் தான் பதிவாகி இருப்பதால் விசாரணையும் அது தொடர்பாகவே இருக்கும். rithanya இறப்பதற்கு முன்பு ஆடியோ மெசேஜ் மூலம் பல்வேறு விஷயங்களையும் சொல்லியிருந்தார். அந்த ஆடியோ மெசேஜ் பிரதான ஆதாரமாக இருந்தாலும் அதை மட்டுமே வழக்கின் முக்கிய ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஆடியோ மெசேஜ் குறித்த உண்மைத்தன்மை என்பது என்பதற்கான தடவியல் நிபுணர்களின் அறிக்கையும் இன்னும் வரவில்லை. rithanya மூணு சிம் கார்டு வைத்திருந்ததாக சொல்லப்பட்ட நிலையில் அது குறித்த விசாரணையும் இனிமேல் தான் நடக்கும். கவின் தரப்பில் வரதட்சணை மறைமுகமாக கேட்டார்கள் என்றால் எப்படி கேட்டார்கள், அதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றனவா? அப்படி இருந்தால் அந்த ஆதாரங்களையும் ரிதன்யாவின் தரப்பில் சமர்ப்பிக்க வேண்டி வரும். ஆக ரிதன்யாவுக்கு மனரீதியான பாதிப்பு ஏற்கனவே இருந்ததா இல்லையா என்பது குறித்து கவின் தரப்பிலும் நிரூபிக்க வேண்டியிருக்கிறது. அதே போல வரதட்சணையை மறைமுகமாக கவின் தரப்பினர் கேட்டார்கள் என்பதற்கான ஆதாரத்தையும் rithanya தரப்பில் நிரூபிக்க வேண்டும். இது போக சாட்சிகளிடமும் முறையான விசாரணை நடைபெறும். எப்படியும் இந்த வழக்கின் தீர்ப்பு இன்னும் ஒரு வருடத்திற்குள் வெளியாகும். ஆனால் ஆரம்பத்திலேயே rithanya குடும்பத்தினர் திணறியிருக்கிறார்கள். இதற்காக வழக்கறிஞர் யாரையும் முறைப்படி அவங்க நியமிக்கவில்லை. தடவியல் அறிக்கை போன்றவற்றை தரும்போதுதான் தனியாகவே போலீஸ் ஸ்டேஷன் சென்றிருக்கிறார்கள். முதலிலேயே வழக்கறிஞர் யாரையாவது வைத்து இந்த வழக்கை அணுகியிருந்தால் வரதட்சணை விவகாரத்தையும் அப்போதே வழக்கில் சேர்த்திருப்பார்கள். எனவே எஃப்ஐஆரில் உள்ளதுதான் சார்ஜ் ஷீட்டில் வரை பேசும். சார்ஜ் ஷீட்டில் விசாரணையின் அடிப்படையில் எப்படி எழுதியிருக்கிறார்களோ அதுதான் ட்ரையர் ஜட்ஜ்மெண்ட் வரை பேசும். எனவே எஃப்ஐஆர் கொடுக்கும்போதே வழக்கறிஞரை அணுகி அனைத்தையும் முறைப்படி செய்திருந்தால்தான் rithanya தரப்பு வாதத்தை முழுமையாக நிலைநிறுத்த முடியும்.
ஆனால் காவல்துறையிலிருந்து கூப்பிடும்போது நாங்கள் ஆதாரத்துடன் உடனே சென்றுவிட்டோம். பதட்டத்தில் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. எங்களுக்கு கைடு செய்ய யாரும் இல்லை என்று rithanya குடும்பத்தினர் சொன்னதாக தகவலும் வெளியாகியிருந்தன. கவின் ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். சாட்சிகளை கலைக்கவும் வாய்ப்புள்ளது. ஆனால் அனைத்துமே விசாரணையில் முறைப்படி பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதே போல கவின் தரப்பில் உருட்டி மிரட்டி எது செய்தாலும் அதை நீதிமன்றம் கண்டுபிடித்துவிடும். கோகுல்ராஜ் வழக்கில் சுவாதி சொன்னதை அப்படிதான் நீதிமன்றமும் கண்டுபிடித்து கண்டித்தது. அதே போல தன்னுடைய நண்பர்களிடமும் கவின் நாங்கள் இதற்கு பொறுப்பே கிடையாது, rithanya மிகவும் சென்சிட்டிவ், சின்ன விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்பட்டு விடுவார், வரதட்சணையை நாங்கள் கேட்கவே இல்லை, இதை நாங்கள் நீதிமன்றத்தில் நிரூபிப்போம், இதற்கான ஆதாரங்கள் சாட்சிகள் தங்களிடம் உள்ளதால் விசாரணையின் போது சட்டப்படி நிரூபிப்போம் என்று சொல்லியிருக்கிறாராம். கவினின் நண்பர்கள் வட்டாரத்தில் இந்த தகவல் கிடைத்துள்ளது. எனவே இரு தரப்பிலும் விசாரித்து மதிப்புக்குரிய நீதிபதி ஐயா இதில் நியாயமான தீர்ப்பை வழங்குவார் என்று நான் நம்புவதாக வழக்கறிஞர் பேசியிருக்கிறார்.